அனைவருக்கும் வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக இப்போ தங்க பஸ்பம் போடுறதுக்காக வேண்டி நம்ம அந்த தங்கத்தை வந்து கட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது 24 கேரட் தங்கத்தை, அதாவது இப்போ வந்து 5 கிராம் மட்டும் வாங்கியிருக்கோம். இந்த 5 கிராம் இந்த பார்த்துக்கோங்க, பொடி நைஸ், அதாவது ஓலத்தோடு மாதிரி ரொம்ப நைஸாக தகடை அடிச்சிருக்கோம். இந்த தகடை என்ன செய்யணும்னா பொடுசாக இந்த இப்போ கட் பண்ணுங்க பார்த்தீங்களா, இது மாதிரி பொடுசாக நம்ம கட் பண்ணி இப்போ 5 கிராம் அப்படின்னா அது வந்து 10 கிராம் பாதரசம். இந்த பாதரசத்தை சுத்தி பண்ணியிருக்கு. சுத்தி பண்ணி நெருப்புக்கு போகாமல் அந்த கெட்டியிருக்கு. இது வந்து 10 கிராம் பாதரசம். இது பார்த்திங்கன்னா கெட்டின கந்தகம். நீங்கள் நெருப்புக்கு எவ்வளோதான் புலவர் கழிச்சு ஊதுனாலும் சரி கொஞ்சம் கூட புகையாது. இது வந்து கெட்டின கந்தகம். அப்போ நம்ம இந்த பொடுசாக கட் பண்ணி, அதாவது காவி கல் மண்ணில் நம்ம அதை சுத்தி பண்ணணும். சுத்தி பண்ணி முடிச்சுட்டு அது பிறகு ஏற்கனவே இந்த கந்தகமும் அதுவும் சுத்தி பண்ணி முடிச்சது. அந்த பாதரசத்தை வச்சு நம்ம குறைஞ்சது ஒரு அரைக்க அரைக்க ஒரு 12 மணி நேரம் அரைக்கணும். அரைக்க அரைக்க வந்து பாதரசம் வந்து அந்த கந்தமும் நம்ம தங்கமும் இந்த பாதரசமும் மெழுகாக போய் ஆயிரும், உறவாடிடும். அதுக்கப்புறம் இந்த கந்தகத்தை வச்சு அதையும் ரொம்ப நேரம் அரைக்கணும். நம்ம சுத்தி பண்ண கந்தகம் அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் புகையும். நம்ம நெருப்புக்கு வைக்கும்போது ரொம்ப கவனமாக நம்ம வைக்கணும். இது வந்து கந்தகம் வந்து கொஞ்சம் கூட புகையாதனால புடம் கூட போட்டாலும் ஒன்றும் செய்யாது. இதை வந்து செவ்வல்லி பூச்சார், சிகப்பு அல்லி பூச்சார் வந்து ஏற்கனவே நிறைய இடங்கள்ல இருக்குது. அதுலேயும் எங்கள் மம்சாபுரம் பகுதியிலையும் சிவப்பு அல்லிப்பூ இருக்குது. அந்த அல்லிப்பூச்சாரை விட்டு ஒரு 12 மணி நேரம் அரைக்கணும். அது பிறகு வில்லதட்டி காய வச்சு 20 எருவில் புடம் போடணும். புடம் போட்டு முடித்த பிறகு மீண்டும் அதை வந்து சிவப்பு அல்லிச்சாரை விட்டு அதாவது 3 ரூபா 5 ரூபா கொஞ்சமாக கொஞ்சமாக கூட்டிக்கலாம். ஏன்னா வந்து கொஞ்சம் கூட கூட்டினாலும் வந்து 3 ரூபாய்க்கு மேலே தான் ஒவ்வொரு 3 ரூபா தான் கூட்டணும். குறைஞ்சது 20 புடம் போடணும். ஆனால் நம்ம வந்து கூட எருவு போட்டாலும் ஒன்றும் செய்யாது. ஏன்னா வந்து இந்த பாதரசம் அதுவுமே கெட்டுனதுனால புகையாமல் நிற்கும்.
இது வந்து இதுக்கும் செவ்வலி பூச்சாறு விட்டு முடித்த பிறகு நம்ம புரசம் பூச்சாறுலையும் அரைக்கலாம். அதுவும் ஒரு 5 படம் வரைக்கும் போடலாம். அதுக்கடுத்து முருங்கை பூச்சாறுலையும் அரைக்கலாம். அரைச்சாச்சுன்னா இது வந்து ஒரு மிக உயர்ந்த கற்ப மருந்து. தங்க புஷ்பம்னு சொல்கிறத விட இது வந்து கற்ப மருந்து. ஏன்னா கெந்தகம் கெட்டினது, பாதரசம் கெட்டினது. இது பார்த்திங்கன்னா எல்லா நோய்க்கும் 4448 நோய்க்கும் குணமாகும். இது நம்ம எந்த நோய்க்குனாலும் கொடுக்கலாம். தங்க புஷ்பம் சாப்பிட்டா உடம்புக்கு கெடுதி அப்படின்னு தவறாக இதெல்லாம் வரும். உடம்பு கரெக்டாக போட்டாச்சுன்னா எந்த பொருளுமே கெடுதல் கிடையாது. அதில் நம்ம எல்லாமே மறுபடி கெட்டினதுனால அரைச்சி புடம் போட போட புடமும் குறையாமல் நம்ம போட போட சிகப்பொலி சாறுலேயும் செம்பு சத்து அதிகமாக இருக்குது, புரசம்பூ சாறுலேயும் தங்கச்சத்து அதிகமாக இருக்குது, முருங்கைப்பூ சாறுலேயும் அதிகமான ஆண்களுக்கு வீரியத்தை கொடுக்கக்கூடிய சத்து நிறையா இருக்குது. அதனால் கொஞ்சம் எல்லா சாறுலேயும் நம்ம எவ்வளோக்கு அரைக்கமோ அரைச்சி நம்ம புடம் போட்டுக்கலாம். இந்த முறையிலையும் போட்டுக்கலாம். இதோட 30 கிராம் கெட்டின லிங்கமும் சத்து போட்டுக்கலாம். ஆனால் வந்து இப்போ லிங்கம் சேர்க்காம இது மட்டும்தான் நம்ம போட போகிறோம். இது வந்து ஒரு உயர்ந்த ஒரு கற்ப மருந்து, பல நோயை குணப்படுத்தக்கூடியது. அதாவது 70 வயசு கிழவன் கூட நடக்க முடியாமல் தெம்பு இல்லாதவன் இந்த பஸ்பத்தெல்லாம் சாப்பிட்டாச்சுன்னா அவன் குழந்தை பெறக்கூடிய அளவுக்கு அவனுக்கு தகுதி வந்துடும். அப்படிப்பட்ட மருந்து இந்த மருந்து. அதனால் முறைப்படி நம்ம வந்து செய்யணும். அதே இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆண்மகன் வந்து நல்லா ஒரு ஆணோ இல்லைன்னா பெண்கோ, ஆண்களுக்கு ஆண்மை அதிகரிக்கும், பெண்களுக்கு வந்து பெண்மை அதிகரிக்கும். இந்த முறை வந்து புக்கில் ஒரு சிலதில் இருந்தாலுமே நம்ம அனுபவத்தில், அதாவது நம்மளுடைய மூத்த வைத்தியர்கள் நம்ம சொன்ன அதை வச்சு தான் நம்ம போட போகிறோம். ஆனால் தான் எல்லாமே நம்ம கெட்டி முறைப்படி செய்தோம். இது ஆண்கள் பெண்கள் இருவருமே அதை சாப்பிடலாம். ஆண்கள் வந்து ஆண்மகனாகவும் பெண்கள் வந்து பெண்மகளாகவும் அவ்வளோ வீரியத்தோடு இருப்பாங்க. அதோடு அவங்களுக்கு வந்து எதிர்காலத்தில் எந்த நோயுமே வராது. ஏன்னா ரசமும் சேருது, கெட்டின கெந்தகமும் சேருறதுனால அவங்களுக்கு வந்து எதிர்காலத்தில் எந்த நோயுமே வராது. நீண்ட நாள் கிளம்பியாக இருப்பாங்க. ரெண்டாவது வந்து பொரசம்பூ பற்றி உங்களுக்கு தெரியும், முருங்கைப்பூ பற்றி தெரியும், செவ்வழி பூவும் தெரியும். 3 பூவும் முக்கியமான சாறு இதில் போகும்போது அது வந்து உயர்ந்த கற்பம் மருந்தாக மாறுது. இது போன்ற பதிவுகள்லாம் இன்னும் நம்ம அரைக்க அரைக்க நம்ம போட்டுக்கிட்டே இருக்க போகிறோம். நம்முடைய சேனலை பதிவு பண்ணி பார்த்துட்டே வாங்க. நன்றி, வணக்கம்.